மஸ்ஜிதுல் அல் அக்ஸா, அதாவது பைத்துல் முகத்தஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த பள்ளிவாசலுக்காக முஸ்லிம்கள் ஏன் இவ்வளவு போராடுறாங்க, இந்த பள்ளிவாசலுடைய பின்னணி என்ன அப்படிங்கறத இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். முஸ்லிம்களான எங்களுடைய முதல் கிப்லா, அதாவது தொழுகும் திசை இந்த பள்ளிவாசலை நோக்கியதுதான். இரண்டாவது அல் இஸ்ரா மற்றும் அல் மிஅராஜுடைய நிலையம் இதுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய பொக்கிஷங்கள்ல ஒன்று மிஅராஜ் பயணம். நபி அவங்க மக்காவில இருந்து பைத்துல் முகத்தஸ் வரைக்கும் சென்று அங்க அனைத்து நபிமார்களையும் தொழுவித்த பள்ளிவாசல் இது. 3, பூமியில கட்டப்பட்ட அல்லாஹ்வின் இரண்டாவது வீடும் இந்த பள்ளிவாசல் தான். 4, அல்லாஹ்வால் காட்டப்படும் அற்புதங்கள் இருக்கும் இடமும் இந்த பள்ளிவாசல்ல தான். 5, நூற்றுக்கணக்கான தூதர்கள் புதைக்கப்பட்ட இடமும் இதுதான். 6, அல்லாஹ்வின் தூதரின் பல தோழர்கள் அடக்கம் செய்யப்பட்டுள்ள இடமும் இங்கேதான். 7, அல்லாஹ்வே நேரடியாக அருள் பொழிந்த இடமும் இந்த பள்ளிவாசல் தான். 8, அல்லாஹ் தன்னுடைய திருமறையான திருக்குர்ஆன்ல நேரடியாகவும் மறைமுகமாகவும் மஸ்ஜிதுல் அல் அக்ஸா குறித்து 70 முறை அல்லாஹு தாலா குர்ஆன்ல கூறியிருக்கிறான். 9, அல்லாஹ்வின் செய்தியுடன் மலக்குமார்கள் இறங்கிய பரக்கத் பொருந்திய பள்ளிவாசலும் இதுதான். 10, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தலைமையில அல்லாஹுடைய தூதர்கள் அனைவரும் ஒரே இடத்துல தொழுத பூமியில் உள்ள ஒரே பள்ளிவாசல் மஸ்ஜிதுல் அல் அக்ஸா தான். மேலும் காபாவை தவிர குர்ஆன்ல பெயரால் குறிப்பிடப்பட்ட ஒரே மஸ்ஜிதும் மஸ்ஜிதுல் அல் அக்ஸா பைத்துல் முகத்தஸ் தான். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுபஹனஹு வ தஆலா யூதர்களுடைய சூழ்ச்சியில இருந்து விஷமம்ல இருந்து ஒவ்வொரு முஃமினான ஆணையும் பெண்ணையும் காப்பாற்றி நம்முடைய மஸ்ஜிதுல் அக்ஸாவை மீட்டு தந்து அந்த மக்களுக்கு அமைதியை அளிப்பானாக. ஆமீன்.